Good morning Saran TNPSC academic நிறுவனர் சார். நான் உங்களுடைய மாணவி. நான் வயசில் பெரியவங்களா இருந்தாலும் நான் உங்களை வந்து எப்பயுமே சாராக தான் நான் நினைப்பேன். ஏன்னா இந்த சின்ன வயசில் இவ்வளோ தெளிவாக ஒரு ஸ்டாஃப், ஒரு லெக்சரர், ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் எப்படி டீச் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, ஸ்டூடெண்ட்ஸும் தாண்டி நம்மக்கிட்ட வரவங்க நல்லா படிக்கணும்னு இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறது, உங்களோட வீடியோஸ் பார்த்து தான் நான் ஜாயின் பண்ணேன். Because நான் அப்போ வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பியூஓ கால்ஃபர் வருன்றனால எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே குரூப் ஸ்டடி பண்ணுறனால உங்களோட லைவ் ப்ரோக்ராம் என்னால் அட்டன் பண்ண முடியல. அதை நான் வந்துட்டு சொல்லணுன்றதுக்காக தான் நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறேன். ஏன் அப்படின்னா அந்த டைமிங்கில் தான் இவங்க குரூப் ஸ்டடி எல்லாம் வைக்கணும் அப்படின்னு இது பண்ணிட்டாங்க. 6 பேர் சேர்ந்து படிக்கிறோம். ஆனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது என்னென்னா, உங்களோட மோட்டிவ்ல படித்து பாஸ் பண்ண முடியலை அப்படின்னா வேறு எதுலேயும் பாஸ் பண்ணவே முடியாது. Because நம்மளுக்கு கடவுள் வந்துட்டு நேரடியாக நம்மளுக்கு பேச மாட்டார், நம்மளுக்கு எதுவும் கொடுக்க மாட்டார். யாராவது ஒருத்தரை தான் நம்மளுக்கு அனுப்புவார். நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் அந்த மாதிரி தான் நினச்சி நான் உங்களுடைய லைவ் ப்ரோக்ராம் எல்லாமே டைமிங்க்கு எல்லாமே அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனாலும் நான் வந்துட்டு உங்களுடைய லைவ் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த மோட்டிவ் ஸ்பீச் வந்துட்டு என்னை இன்னமும் வந்துட்டு இன்ஸ்பயர் ஆக்கும். இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ டேலண்ட்டாக இந்த சார் எப்படி பேசுகிறாங்க, அப்போ நம்ம இன்னும் நல்லா படிக்கணும். எனக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு அந்த இதில் எழுதினப்ப அந்த க்ரீன் இங்கில் தான் ஏன் சைன் பண்ணேன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற ஒரு கேட்டகரியில் எனக்கு போகணுன்னு தான் என்னோட அச்சீவ்மெண்ட்டேன்னு. ஸோ நான் உங்களுடைய ப்ரோக்ராம், உங்களுடைய லைவ் அட்டன் பண்ண முடியல. பட் ஆனால் உங்களோட வீடியோஸ், உங்களோட டெஸ்ட்டெல்லாம் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணலான்ட்டு நான் இருக்கேன். ஏன்னா நல்ல தரமாக உண்மையாக, அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கோம் நல்லா இல்லைன்றத தாண்டி மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரேர் இந்த வேர்ல்டில். ஸோ அதனால தான் நான் உங்களுடைய இதுக்குள் அந்த இதுலேயே நான் ஜாயின் பண்ணேன். உங்களோடது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களோட ஸ்பீச், உங்களோடது எல்லாமே வந்துட்டு அது என்ன சொல்ற, ஒரு ஆத்மார்த்தமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்துட்டு ஒரு பணத்தை மணி மைண்டடை எதிர்பார்த்தோம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பேரும் புகழும் வரும் அப்படின்லாம் கிடையாது. நல்லா இருக்கணும், நம்மக்கிட்ட வர்றவங்க நல்லா இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க படிச்சு ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படின்ற. நான் இந்த சின்ன வயசுலேயே இப்படி ஒரு இவ்வளோ மோட்டிவாக போகிறப்ப நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல லெவலுக்கு நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. அதுக்கு காட் பிளஸ் you. கடவுள் எப்பயுமே உங்கள் கூடயே இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. கடவுள் உங்களோட ஹெல்த்தையும் எப்போயுமே பார்த்துக்க நான் ஒவ்வொரு டே நான் ப்ரே பண்ணுறேன். நான் உங்களோட லைவை நான் அட்டன் பண்ணாதப்ப I feel உண்மையாகவே நான் ரொம்ப ஃபீலும் பண்ணுறேன். அது என்ன சொல்கிறது, ஒரு சார் ஸ்டூடெண்ட்ஸும் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இந்த லைவ் ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தது. ஸோ நான் அதை வந்துட்டு மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் ஆனால் நான் இதை விட நான் ஃபாஸ்ட்டாக தான் ஓடணும். நான் உங்கள் ப்ரோக்ராம் அட்டன் பண்ண முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் அந்த இன்டிமேட் பண்ணணுன்றதுக்காக நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நான் போடுறேன். உங்களுடைய 200 பேர் 250 பேரில் ஒரு மாணவி நான் என்னோட சப்போர்ட் நீங்க எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, அது வந்து நான் ஜெயிச்சு அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒரு TNPSC கிட்ட ஜாப் வாங்கிட்டு தான் உங்ககிட்டலாம் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நான் நெனப்பேன். இப்ப நான் பியூஓவா நான் படிக்க நான் ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதனால கன்டின்யூ பண்ண முடியல. I am really so sorry sir. அந்த லைவ் ப்ரோகிராம் அட்டெண்ட் பண்ண முடியாததுக்கு. பட் ஆனா நான் உங்களோட குரூப்ல தான் இருக்கேன். நான் பார்த்துட்டு இருப்பேன். உங்களோட ப்ரோகிராம், உங்களுடைய மோட்டிவ் ஸ்பீச்சு, உங்களுடைய மேக்ஸு இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களோட பாலிட்டி, உங்களோட ஷார்ட்கட்டு, உங்களோட ரிவிஷன் அந்த டைம்ல என்னால அட்டெண்ட் பண்ண முடியாதும் நான் அடுத்த டைம் நான் நெக்ஸ்ட் ஒன் ஹவர் கழிச்சு கூட நான் பார்ப்பேன். ஸ்பான்டேனியஸ் ஸ்பீச் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஏன் அப்படின்னா, உள் மனசு வந்துட்டு ஆத்மார்த்தமா அது பீஸ்ஃபுல்லா இருக்கிறப்ப மட்டும் தான் மத்தவங்களுக்காகன்றப்போ அப்படியே கன்டினியூவா பேசிக்கிட்டே இருக்கிறது, அது மெய்மறந்து போய் நான் நெறைய டைம் நான் வந்துட்டு இது பண்ணுவேன். மெய் சிலிர்க்கும். அதாவது நெறைய டைம் வந்துட்டு மெய் சிலிர்க்கும். அந்த ஸ்பீச் உங்களோட இது, அந்த வாய்ஸு, அந்த டோனு அப்படின்னு அம் நான் வந்து நான் ஜாப் வாங்கியே தீருவேன். அது எனக்கு 100% என்னோட கான்ஃபிடென்ட் இருக்கு. ஆனா, நான் பாஸ் பண்றப்ப எனக்கு வந்துட்டு உங்களுடைய இதுல இருக்க தமிழ், ஷார்ட்கட், பாலிட்டி இதெல்லாம் வந்துட்டு என்னை இன்டியூஸ் பண்ணி இவ்வளோ தூரம் போயிடுச்சு அப்படின்றத என்னோட பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து சொல்லணுன்றதுக்காக தான் நான் கொஞ்சம் குரூப்ல ஹம்பிளா தான் நெறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருப்பேன். உங்கள சொல்றத மட்டும் ஆனா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த என்தூசியாசிஸ் அப்படின்ற அந்த ஒரு இது வந்துட்டு உங்ககிட்ட நெறையா இருக்கும் சார். அதாவது எப்படி சொல்றதுன்னே தெரியல. வாழ்த்துற அளவுக்கு நம்ம பெரிய ஆளு கிடையாது. பட் ஆனா காட் பிளெஸ் you. கண்டிப்பா. ஆனா உங்க கிளாஸ் அந்த லைவ்ல என்னோட நேம் வராதுல அப்படின்றப்ப நான் நெறைய டைம் வீடியோஸ் போடுறப்ப, லைவ் ஸ்டார்ட் பண்றப்ப, நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஆளா வரணும்னு அந்த டைமிங்க்கு முன்னாடியே இருக்கும். ஆனா அந்த நெட்டு கொஞ்சம் சர்வர் ப்ராப்ளம்னால லேட்டா வருமா? அப்பலாம் நான் ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒன் ஆஃப் the students உங்களோட இதுல. ஆனா உங்களோட ஷார்ட்கட், உங்களோட பாலிட்டி, உங்களோட தமிழ் இது எல்லாமே நான் கண்டிப்பா அத ஃபாலோ பண்ணி தான் நாங்க படிக்க போறோம். என் ஃப்ரெண்டுக்கும் நான் ரெஃபர் பண்ண போறேன். கலாம் சாருடைய இதெல்லாம் நீங்க அப்பப்ப அந்த டிபில வைக்கிறப்ப நான் நெனப்பேன். அடுத்து ஒரு அப்துல் கலாம் சார் மாதிரி ஒரு அ அ தாட்ஸ் உள்ள ஒரு பெர்சன்லாம் அதுல ஒருத்தர் இவரு போல அப்படின்லாம் நான் நெனைப்பேன். அது இன்னும் நெறைய இருக்கும். நெறைய அதாவது நீங்க சொல்றத ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம முடிக்கணும். நம்ம வந்துட்டு ஒரு ஜாப்ல இருக்கிறப்போ உங்களுக்கு அததான் பெருமைய சேர்த்து குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஆனா நெறைய இன்ஸ்பயர் உங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது நான் வந்து உங்களோட ஏஜ்ல கூட தான். உங்களுக்கு சிஸ்டர் அப்படின்ற மாரி தான். பட் ஆனாலும் ஒரு ரோல் மாடலா எடுப்போம் இல்லையா? மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. இப்ப வந்துட்டு கொஞ்சம் டைம் மாறி வர்றப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த லைவ்ல நல்லாருக்கும். அந்த பேச்சு கடைசி நிமிஷம் வரையும் நான் இருப்பேன். அந்த ஏதாவது பேசுறது வந்து நம்மள இன்டியூஸ் பண்ணும். நீங்க குடுக்குற அந்த ஸ்பீச் எல்லாம் வந்துட்டு. அது என்ன சொல்றதுன்னா, ஒரு அது கடவுள் அ கட அப்துல் கலாம் எப்படி அப்துல் கலாம் மூலியமா நம்ம நாட்டுக்கு சேவை பண்ணணும்னு கடவுள் அனுப்பிச்சு விட்டுருக்காரோ, அதுல ஒருத்தர் தான் நீங்களும். கண்டிப்பா உங்ககிட்ட படிக்கிறவங்கள ஒரு 100 பேத்துல ஒரு 10 பேரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலிலேருந்து வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அவங்க எல்லாவது பாஸ் பண்ணி உங்களுக்கு நேம் வாங்கி கொடுப்பாங்க. நானும் ப்ரேயர் பண்ணுறேன், எவ்ரிடே ப்ரேயர் பண்ணுறேன். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தப்போ கூட நான் கூட மெசேஜ் பண்ணியிருப்பேன். அப்போல்லாம் நினைப்பேன், சாருக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே வரவே கூடாது, அவர் நல்லா இருந்தால் தான் இவங்களெல்லாம் லீட் பண்ணி கொண்டு போக முடியும், அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்லாம் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருக்கேன். சரண் சார், நீங்கள் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நானும் பார்ப்பேன். கண்டிப்பாக மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட வரும். So thank you so much. But ஆனால் உங்கள் குரூப்பில் இருக்கேன், உங்களோட இதை நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். உங்களோட டெஸ்ட்லாம் நான் அட்டன் பண்ணுவேன். சரி, okay, thank you sir, thank you so much.